ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுக்கறதுக்கு இங்க ஆட்கள் கிடையாது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த kupaimeni அப்படிங்கிறத வந்து இந்த உலகுக்கு வந்து கொடுத்தவர் யாரு அப்படின்றப்போ, அதாவது காஸ்ட்லியான ஒரு செடி இப்பெல்லாம் பார்க்குறோம், ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரம் கணக்கில் கூட வாங்கிட்டு வந்து சின்ன செடியா இருக்கு, அதை வீட்டில் வச்சு அந்த யோகம் வரும்ன்ற மாதிரி நிறைய பேர் வைக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல குப்பையில தான் அது வரும், அதான் kupaimeni. சரி, ஒரு ஏதோ ஒரு அலர்ஜி உடல் ரீதியான விஷயத்துலனா கூட அந்த மர அந்த குப்பை மேனியை அரைச்சு கூட மஞ்சள் கலந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட வியாதியும் குணமாயிடும். ரத்த அணுக்கள் பிரச்சனை இருக்கா, அது சரியாகும். பாருங்க, அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது, மறைக்கப்பட்டிருக்கு. பச்சை கற்பூரம் கலந்து நீங்க வச்சிருக்கக்கூடிய இப்ப சாம்பிராணியில போட்டு வீடு ஃபுல்லா நீங்க தூபம் காட்டுனீங்கன்னா எப்பேற்பட்ட தீய சக்தி இருந்தாலும் அது வெளியில போயிடும். உங்களுக்கு எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், உங்ககிட்ட பணம் வந்து குமியும். அதாவது தேவையில்லாத எனர்ஜி லெவல்லாம் வெளியில போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கிறதுனால தான் பண வரவுல தடை இருக்கு.
எல்லாருக்குள்ளயுமே ஒரு சந்தேகம் இருக்கும். என்னன்னா, பணம் வர்றதுக்கு kupaimeni உகந்ததா இருக்கும் அப்படின்னு. பணம் வரவுக்கு உண்மையிலேயே kupaimeni உகந்ததா இருக்குமா?
நிச்சயமா மேம். அதாவது நிறைய வந்து சித்தர் பெருமக்கள் நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பட் யாருக்குமே எதையுமே வேல்யூபிள் பண்ண தெரியலன்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு விஷயத்தை விளக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு இங்கே ஆட்கள் கிடையாது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த kupaimeni அப்படிங்கிறத வந்து இந்த உலகுக்கு வந்து கொடுத்தவர் யாரு அப்படின்றப்போ இதுல இருக்கக்கூடிய அதிசயத்தை சொன்னவர் யாருன்னா நம்ம கோரக்கர் சித்தர் தான். கோரக்கர் சித்தர் தான் இதுல இருக்கக்கூடிய அதிசயத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. இது அதி அற்புதமான ஒரு செயல் செய்யக்கூடிய ஒரு விஷயமான ஒரு நிலை தான் இந்த kupaimeni. அதாவது எப்பயுமே வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு செடி இப்பெல்லாம் பார்க்குறோம், ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரம் கணக்கில் கூட வாங்கிட்டு வந்து சின்ன செடியா இருக்கு, அதை வீட்டில் வச்சு அந்த யோகம் வரும்ன்ற மாதிரி நிறைய பேர் வைக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல குப்பையில தான் அது வரும், அதான் kupaimeni. உங்களுக்கு ஒரு உடம்புல அலர்ஜி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு ஒரு தீ விஷக்கடியா இருந்தாலும் சரி, ஒரு ஏதோ ஒரு அலர்ஜி உடல் ரீதியான விஷயத்துலனா கூட அந்த மர அந்த குப்பை மேனியை அரைச்சு கூட மஞ்சள் கலந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட வியாதியும் குணமாயிடும். ரத்த அணுக்கள் பிரச்சனை இருக்கா, அது சரியாகும். இது நீங்க கேட்டது பண வரவுக்குன்னு கேட்டீங்க, ஆனா இது பாருங்க அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது, மறைக்கப்பட்டிருக்கு. இது ஒண்ணும் இல்லை, நீங்க உங்க வீட்டுல தூ தூபவத்தனை போடுவோம் இல்லையா, தீபம் தூபம் போடுவோம் இல்லையா?
தூபாவத்தனை. ஆமா.
ஸோ புகை போடுறது, சாம்பிராணி புகை வந்து எல்லாருமே வழக்கமா போடக்கூடிய விஷயம். வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல நம்ம கண்டிப்பா சாம்பிராணி புகை போடுறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம எல்லாருமே போட தெரியும்.
ம்.
ஸோ இந்த இலை, அதாவது kupaimeni இலையை வந்து நீங்க பறிச்சு வேர் தண்டு எல்லாமே அதோட நீங்க பறி பறிச்சுட்டு அதை எடுத்து காய வச்சு நிழல்ல காய வச்சு அதை வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு அது கூட வந்துட்டு பச்சை கற்பூரம் கலந்து நீங்கள் வச்சுருக்கக்கூடிய இப்போ சாம்பிராணியில் போட்டு வீடு ஃபுல்லாக நீங்கள் தூபம் காட்டினீங்கன்னா எப்பேற்பட்ட தீய சக்தி இருந்தாலும் அது வெளியில் போயிடும். உங்களுக்கு எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், உங்ககிட்ட பணம் வந்து குமியும்.
அதாவது தேவையில்லாத எனர்ஜி லெவல்லாம் வெளியில போயிருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கிறதுனால பணவரவுல தடை இருக்கு. இந்த இதை நீங்க போட்டு பாருங்க, டெஃபினட்டா சேஞ்ச் அப்படின்றது வரும். ஆனா இந்த வேர் பறிக்கிறதுக்கு ஒரு நிலை இருக்கு. அதாவது எப்பயுமே ஒருத்தவங்களை போய் பெர்மிஷன் கேட்காம அவங்க வீட்டுக்குள்ள போக கூடாதுல்ல, அவங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு நம்ம பெர்மிஷன் கேட்போம்ல, அது மாதிரி இந்த செடியை நம்ம போய் அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்க கிட்ட சாபம் நிற்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நசி நசி மூ மூலிகை சாபம் நசின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அந்த பெர்மிஷன் கேட்டு தான் அந்த செடியை தொட்டு கும்பிட்டுட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு நான் உன்னை எடுத்துக்கிறேன் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்களை எடுக்கணும்.
ம்.
வேறு வேற எடுக்கிறதா இருந்தால் நீங்க நிச்சயமா அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் எடுக்கணும்.
சம்மதம்லாம் குடுப்பாங்களா?
நிச்சயமா அவங்க வந்து உடனே அதுக்கான விஷயங்கள் நமக்கு தெரிய வரும், இமீடியட்டா தெரிய வரும். பட் அவங்களுக்கு வலிக்காத மாதிரி அந்த வேர்ல இருந்து நீங்க எடுக்கலாம்.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி நிறைய வந்து பில்லி சூனியெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லுவாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு நினைச்சா கூட சரி, நீங்க போயிட்டு மூ இது ரொம்ப சீப்பா கிடைக்கிறதுங்க, உங்க வீட்டு வாசல்ல இருக்கும். ஆனா அதை நம்ம மதிக்கவே மாட்டோம். அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம சொன்ன மாதிரி சாபம் நீக்கி, மூலிகை சாபம் நீக்கிட்டு நீங்க அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அதை எடுத்துட்டு அந்த வேரை வந்து நீங்க லாக்கெட்டா கூட போட்டுக்கலாம்.
ம்.
அதாவது முந்திலாம் வந்து தாயத்து போடுவாங்க தெரியுங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊர்ல எல்லாம் வந்துட்டு பார்வைப்பட்டன்னு போடுவாங்க. சில தாயத்துல வந்துட்டு ஏதாவது பொடிகள்லாம் வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் என்னன்னு பாத்தீங்க நமக்கு தெரியாது. வெளியில ஒரு மந்திரம் பக்கத்துல வந்து மந்திரிக்குப்பாங்க, நமக்கு போய் மந்திரிச்சிட்டு வந்தோம்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா இதை சித்தி பண்ணுவாங்க.
ம்.
அதாவது இதுக்கு வந்து வாக்கு சித்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் பலிதமாகக்கூடிய தன்மைகள் இதுல இருக்கு.
ம்.
இது நீங்க ஒன்றும் இல்லை, இதை வாயில வச்சுக்கிட்டு நீங்க ஒரு விஷயம் காரியம் பேசுறீங்கன்னா அது உங்களுக்கு அந்த வேர் இருக்கு இல்லையா, அந்த வேரை நீங்க கொஞ்சம் ஒரு பீஸ் எடுத்து நீங்க வாயில வச்சுட்டு நீங்க ஒரு விஷயம் பேசுனீங்கன்னா அந்த பேசக்கூடிய காரியம் சக்சஸ்.
ம்.
ஒரு எதிராளியா இருக்கவங்க கூட உங்ககிட்ட வந்து வசியமாவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வசியம் தன்மைகளுக்குலாம் ரொம்ப பயன்படக்கூடிய விஷயம்.
ம்.
மூலிகை மருந்தாகவும் பயன்படுது, பணவரவு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புத செயலாகவும் பயன்படுது. அது மட்டும் இல்லாம மற்றவங்களை கிட்ட நம்மளுடைய நிலைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒருத்தவங்களை வந்து கண்ட்ரோல் கொண்டு வராங்க இல்லையா, நிறைய பாக்குறோம்ல, இதெல்லாம் என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
ஆமா.
நாயுர்வி வேர் அதுவுமே அந்த மாதிரி உங்களுக்கு வசியத்தன்மை இருக்கக்கூடியதான். kupaimeni இருக்கட்டும், நாயுர்வி வேரா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதுல வச்சு நீங்க பல் விளக்குனா வாக்கு சித்தி ஏற்படும். நீங்க சொல்ற சொல் பலிக்கும். இந்த தன்மைக்கும் உண்டு, உங்களுக்கு kupaimeni வேருக்கும் உண்டு, இலைக்கும் உண்டு. அது மாதிரி உங்களுக்கு அதை பொடி பண்ணி வச்சுட்டு காய வச்சு, நிழல்ல தான் காய வைக்கணும், வெயில காயக்கூடாது. நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி நீங்க தூபாத்தனம் வெள்ளி செவ்வாய்க்கு போடுறீங்க அப்படின்னா போட்டு வாங்க. டெஃபினட்டா வாழ்க்கையில ஏதாவது எவ்வளவு பெரிய பண கஷ்டம் வந்தாலும் சரி, அதை தீர்றதை கண்கூடா பார்க்க முடியும்.
kupaimeni வந்து வீட்ல வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உண்மையா?
அதுதான் சொல்றாங்க, வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்குற செடியே கிடையாது, அது குப்பையில தான் வளரும். ஆனா அது அது அதி அற்புதமான மருந்து. ஒவ்வொரு மருந்துக்கும் அவ்வளோ ஒரு உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. இப்பெல்லாம் நிறைய பாக்குறோம், வாய் புண்ணு குடல் புண்ணெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, வாய் புண்ணு இருக்கவங்க கூட சரி அந்த இலையை மென்று முழுங்கி அந்த சாறை மட்டும் முழுங்கிட்டு கூட துப்பி பார்த்தா இலையை கூட துப்பிடலாம்.
ம்.
ஸோ அது மாதிரி வாயில வச்சு அதை குப்பளிக்கும் போது அவங்களுடைய வாய்ப்புண்ணு இமீடியட்டா குணமாகறத நான் பார்த்திருக்கேன்.
ம்.
நிச்சயமா அவ்வளோ சக்சஸ் இருக்குமா. ஒவ்வொன்றும் மருத்துவ குணம் வாய்ந்தது. அதே மாதிரி வந்து மருத்துவத்தை தாண்டி இந்த மாதிரி தூபம் போடும்போது அவங்களோட வாழ்க்கையில பெரிய பணம் வர வேண்டி இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் லாக் பண்ணிட்டு இருந்த ஒரு பணம், பெரிய அளவில் இருந்த பணம் வந்து எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் நான் பார்த்திருக்கேன். இந்த என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்போ நான் விடாம நாற்பத்தெட்டு நாள் பண்ணேங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தா நாற்பத்தெட்டு நாள் ஒரு விஷயம் பண்ணணும். ஏன் பண்ண சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மண்டலம்ன்ற கணக்கு. இப்போ ஒரு விஷயத்த நம்ம எடுக்கிறோம்னா, இன்னைக்கு காத்தால நான் ஒரு விளக்கேத்துறேன் அப்படின்னா, ஒரு ஆறு மணிக்கு விளக்கேத்துறேன்னா அந்த ஆறு மணிக்கு நாற்பத்தெட்டு நாளும் விளக்கேற்றணும்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கையில பயங்கர மாற்றங்கள் வரும். அது மாதிரி இவங்க நாற்பத்தெட்டு நாளுமே வந்துட்டு இந்த தூபார்த்தனை பண்ணி இந்த தூபம் போட்டு இந்த அவங்களுக்கு வந்து ரொம்ப வழிபாடு பண்ணியிருக்காங்க. எனக்கான விஷயங்கள் இந்த மூலிகை மூலமா எனக்கு கிடைக்க பெறணும், நான் எதை இழந்தனோ அது எனக்கு மீண்டும் கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு மனதா வழிபாடு பண்ணி ஆள் மனசுல அது வரும்னு நம்பியிருக்காங்க. முத எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஆள் மனசுல நம்பணும், அது நமக்கான விஷயமா நடக்கும் அப்படிங்கிற தன்மை வேணும்.
ம்.
அது இல்லாம நம்ம கஷ்டம். கண்டிப்பா நீங்க எதை நம்புறீங்களோ அதை இறைத்தன்மை கொடுக்கும். அப்படி அதிக அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காரு கோரக்கர் சித்தர். ஸோ இதை ரொம்ப எல்லாருமே வாழ்க்கையில பயன்படுத்தி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பா நம்ம வாழ்வோம் அப்படின்றத இந்த நேரத்துல இறைத்தன்மைக்கும் கோரக்கர் சித்தருக்கும் நான் வேண்டிக்கிறேன்.
வேற ஏதாவது மூலிகைகள் இருக்கா? இந்த மாதிரி பணம் அதிகமா வரணும் அப்படின்னா வேற எந்த மூலிகையெல்லாம் நம்ம வீட்டுல வச்சுக்கலாம்?
பணம் வரவுக்கு அப்படின்றப்போ மேம், பொதுவா வந்துட்டு வீடு வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கணுன்ற ஒரு க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம்தான். ஸோ உங்க வீட்டை வந்து நீங்க எந்த அளவுக்கு அழகா பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். அதாவது மூலிகை விஷயங்கள் இப்போ பொடிகள் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி மூலிகை பொடி, நாயுருவி வேறு இதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் அது மட்டும் இல்லாம எப்படியும் வாசனையா இருக்கணும். வாசனை திரவியங்கள் நிறைய நீங்க யூஸ் பண்றது, வீட்டுல வந்து பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்றது, சாம்பிராணி போடுறது, அது மாதிரி ஊதுபத்தி ஏத்துறது, இதெல்லாம் நிறைய பண்ணிருந்தீங்களாலே போதும், ரொம்ப அழகா சுபிட்சமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விளக்கு ஏத்துறோம் இல்லையா, அந்த விளக்கு ஏத்தும் போது அந்த சுடர் ஒளி இருக்கு இல்லையா, அங்கதான் தெய்வம் வந்து ஆராதிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நீங்க எப்ப விளக்கு ஏத்துனாலும் சரி, அதுல பச்சை கற்பூரம் போட்டு விளக்கேத்தலாம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம kupaimeni பேசிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அந்த kupaimeni இலை பொடியையும் அந்த விளக்குல போட்டு நீங்க ஏத்தும் போது இன்னும் வந்து அதனுடைய தெய்வ அனுகிரகம் உள்ள வரும்.
ம்.
குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கல அப்படின்னா கூட நீங்க இந்த பொடியை நீங்க வந்து எப்படி நம்ம பொடி அரைச்சு வைப்போம் இல்லையா, நிழல் காய வச்சு நம்ம தூபத்துக்கு போறதுக்காக வச்சிருப்போம் இல்லையா, அதுல கொஞ்சம் எடுத்து கூட பச்சை கற்பூரமும் போட்டு நீங்க விளக்கேத்தி பாருங்களேன், அவ்வளோ ஒரு கமகமன்னு ஒரு நறுமணம், அப்படி ஒரு நறுமணம் வரும். அது தெய்வீக தன்மை உள்ள ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. ஈர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, பணம் ஈர்க்க வசியம் பண்ணக்கூடிய தன்மை எதுல இருக்கு அப்படின்னா குப்பை மேனிக்கு இருக்கு.
குப்பை மேனியில இருக்கு.
பொதுவா வந்துட்டு பணம் வரவுக்கு தடை செய்யக்கூடிய விஷயம் நம்மளோட உடல்ல இருக்கு. உடல்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் கழிவு. அது உங்களுக்கு உடல் கழிவு உங்களுடைய உடல்லே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் வராது. உண்மைதான் மேம். அதாவது நமக்கு அன்றாட காலையில வந்து மோஷன் போகணும் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, கழிவு வந்து கழிவு பாதை கிளீனா இருக்கணும். அது கிளீ கழிவு பாதை கிளீனா இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு அது ஆதர்ஷ சக்தி இருக்காது. நிறைய பேருக்கு பண வரவு தடை இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் போய் பாருங்க, எனக்கு ப நல்லா சம்பாதிக்கிறாங்க, பணம் சேரல, கடன் இருக்கு, பிரச்சனை இருக்குன்றவங்கள போய் நீங்க கால்குலேட் பண்ணி எடுத்து பாருங்களேன், அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மோஷன் பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட தொடர்பான விஷயத்துல பிரச்சனை இருக்கவங்களுக்கு பணம் தங்காது. அதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அஸ்வகந்தா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அஸ்வகந்தா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் தடைகள்லாம், அதாவது வயிறு உடம்பு முதல் உடல் சுத்தம் வேணும். உடல் சுத்தமானா உங்களுக்கு வந்து எல்லா ஆதர்ஷ சக்தியும் உங்களால ஈர்க்க முடியும். ஸோ இங்கே கழிவை வச்சுட்டு நீங்கள் ஈர்க்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு முதல் அஸ்வகந்தா நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. டெய்லி நடக்க நைட்டு படுக்கும்போது ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணியில் கொஞ்சோண்டு அஸ்வகந்தா போட்டு குடிச்சிட்டு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பார்க்க சொல்லுங்களேன். வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் அவங்களோட லைஃப்பில் சேஞ்ச் தெரியும். மிகப்பெரிய தடையே இதுதான் மேம். இதை யாருமே வெளியில சொல்ல மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளோட உடல் கழிவு நீ வெளியில போகணும். உடல் கழிவு இல்லாமல் உங்களால் எந்த ஒரு ஆதர்ஷத்தையும் உங்களுக்கு ஈர்க்க முடியாது. ஸோ மூலாதார சக்கரம்லாம் சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்றப்போ ஏன் சொல்றாங்கன்னா அதுதான் காரணம். ஸோ மூலாதார சக்கரம் முதற்கொண்டு உங்களுக்கு செயல்படணும் அப்படிங்கும்போது உங்களுடைய மூலம், அதாவது உச்சி முதல் பாதம் வரைன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நம்மளுடைய உடல்ல நிறைய ஆறாவுடைய சக்திகள் நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? ஒவ்வொரு இதுலயும் வந்துட்டு ஒவ்வொரு ஆறா வந்து நம்ம ரிசீவ் பண்றோம். இங்க வந்து இந்த எனர்ஜியில நமக்கு ரிசீவ் ஆகுதுன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அது வந்து சக்ராஸ் மூலமா நமக்கு தெரிய வருது. ஸோ அந்த சக்ராஸ் எல்லாம் நமக்கு அழகா வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட உடல் கழிவு முதல் வெளியில போகணும். இப்போ நிறைய பார்த்தீங்க அப்படின்னா வசியம் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய செய்யறாங்க இப்பெல்லாம். அது மாதிரி இந்த ஒவ்வொரு வேருக்கும் உண்டு. நாயுருவி வேர் எடுத்துட்டோம்னா நமக்கு வாக்கு சித்தி ஆகும். ஒருத்தவங்களுக்குலாம் ஒரு பலிதமாகணும் அப்படின்னா நாயுருவி வேர்ல பல்லு விளக்குனா குழந்தைங்களுக்கு படிப்பு வராத குழந்தை கூட படிப்பு வந்துடும்.
படிப்பு வரும். ம்.
நாக்கு வந்து பேச வரல, பேச்சு தடை இருக்கு அப்படின்றவங்களுக்கும் நாயுருவி வேர்ல வந்து ப்ரஷ் பண்ண கொடுக்கணும். எப்படி நமக்கு வந்து வேப்ப வேப்ப குச்சியை வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ரொம்ப கிராமத்துலலாம் அதெல்லாம் பழக்கம் உண்டு. ஸோ அது மாதிரி இப்போ வந்து நாயுருவி வேரெல்லாம் வச்சு ப்ரஷ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வாக்கு சுத்தமும் ஏற்படும். ஒருத்தவங்களுக்கு வந்து பலித நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க சொல்ற வாக்கு பலிக்குதுன்னு சொல்றதெல்லாம் வந்து இந்த நாயுருவி வேருக்கு உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வேர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு மேம். பல மருத்துவ குணங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அத்தனை சித்தபெருமாக்கள் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. போகர்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா போகர் ஆயிரத்தி எட்டு அந்த நூலெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க மறைக்கப்பட்டிருக்கு. ஒரு சிலர் அந்த வெளி இப்போ ஒரு கிளாஸ் எடுக்காம நமக்கு தெரியாது இல்லையா, இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அந்த மாதிரியான குருமார்கள் இன்னைக்கு இல்லை, நிறைய இடங்கள்ல இல்லை. நிறைய விஷயங்கள் அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காங்க, வெளியில வந்து வெளிப்படையா சொல்ல தெரியல. அந்த மாதிரி நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நிச்சயமா இனிவரும் காலங்கள் ஏதாவது ஒரு சில நிகழ்ல இதே குருமார்களே வந்துட்டு சித்த பெருமாக்களே வந்து குருமார்களா மாறி நமக்கெல்லாம் கத்துக் கொடுத்துட்டு போவாங்கன்றதை நான் நம்புறேன்.
கண்டிப்பா.
முருகர் யுகம் வந்துருச்சுன்னு சொன்னோம் இல்லையா? சோ அந்த முருகப்பெருமான் இதுக்கெல்லாம் வழிகாட்டியா கண்டிப்பா நம்ம கூட வாழ்க்கையில வழிநடத்தி கொண்டு வர்றதுக்கு அவர் பெரிய துணையா நிற்பார்.
கண்டிப்பா, நிச்சயமா. இவ்வளவு நேரம் வந்து எங்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி பண வரவுக்கு என்ன பண்ணணும், முருகப்பெருமானோட சிறப்பு அம்சங்கள் என்ன, பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் முருகப்பெருமான் எந்தெந்த முருகப்பெருமானை வழிபட்டா எந்தெந்த மாதிரியான சிறப்பு அம்சங்கள் கிடைக்கும் அப்படின்றத எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.